ஹாய் குட்டீஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நாம் ஒரு குட்டி கதை ஒன்று பார்க்க போகிறோம். உழைப்பே உயர்வு தரும். ஒரு ஊரில் ஒரு காக்கா ஒன்று இருந்துச்சாம். ஒரு நாள் அதுக்கு ரொம்ப பசியாம். கா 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 அப்படின்னு கத்திக்கிட்டே நிறைய இடங்கள்ல தேடி தேடி பார்த்துச்சாம். அதுக்கு உணவே கிடைக்கல. ரொம்ப சோர்ந்து போய் ஒரு மரத்து மேலே வந்து உட்காந்துச்சான். அங்கே கீழே ஒரு பாட்டி வடை தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். காக்காக்கு அந்த வடையை பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருந்துச்சாம். உடனே கீழே பறந்து வந்து பாட்டிக்கிட்ட, பாட்டி பாட்டி நான் ரொம்ப பசியாக இருக்கேன், எனக்கு ஒரு வடை தரியா அப்படின்னு கேட்டுச்சான். பாட்டி உடனே, நீ ரொம்ப பசியாக இருக்க, இந்த வடை முதல்ல உன் பசியை போக்கிக்கும், ஆனால் அதுக்கப்புறம் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னாங்களாம். கண்டிப்பாக பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு காக்கா அந்த வடையை வேக வேகமாக சாப்பிட்டு, அப்பா பசி போச்சு அப்படின்னு சொல்லிச்சான். பாட்டி பாட்டி உனக்கு என்ன உதவி செய்யணும் சொல்லு அப்படின்னு பாட்டியை கேட்டுதான். உடனே பாட்டி சொன்னாங்களாம், எனக்கு அடுப்பெரிக்க விறகே இல்லை, போகிறல, எனக்கும் வயசாயிடுச்சு, நீ போய் எனக்கு கொஞ்சம் சொல்லி எடுத்துகிட்டு வந்து தரியா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே காக்காவும் இதோ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போய் வேக வேகமாக நிறைய சுள்ளிகளை பொறுக்கிட்டு வந்து பாட்டிக்கிட்ட கொடுத்துச்சான். பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் எதிர்பார்த்ததை விட நீ நிறையவே கொண்டு வந்திருக்க, இந்தா இன்னொரு வடை சாப்பிடு அப்படின்னு பாட்டி கொடுத்தாங்களாம். காக்காக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு வடைக்கு இன்னொரு வடையும் கிடைச்சதே அப்படின்னு. பாட்டிக்கு நன்றி சொல்லிட்டு காக்கா பாய் பறந்து போச்சான். ஹாய் குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாரல்ஸ் கருத்து என்னன்னா, முதல்ல பசின்னு வர்றவங்களுக்கு நாம் உடனே உணவு கொடுக்கணும். இரண்டாவது, நாம் உழைச்சோம்னா இப்போ எப்படி காக்காக்கு இன்னொரு வடை கிடைச்சிது, அதே போல் நாம் உழைச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு பலன் உண்டு. மூன்றாவது, நமக்கு யாராவது உதவி செஞ்சால் நாமளும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். சரியா? பாய் குட்டீஸ்.